இப்போ நம்ம வந்து பதியம் வச்ச சாமந்தி கிளைலாம், அதாவது சின்ன சின்ன நுனி பிரான்ச்சஸ் வந்து நம்ம கட் பண்ணி கிளை வச்சுருப்போம். நீங்கள் ஒன் வீக்கோ இல்லை ஃபைவ் டேஸ் கழிச்சு எரு போடலாம். இப்போ சாமந்தி செடியில் நுனியெல்லாம் பிஞ்ச் பண்ணி விடுவீங்க நிறைய பிரான்ச்சஸ் வர்றதுக்கு. அதெல்லாம் தான் இது நட்டு வச்சுட்டு ஏற்கனவே காமிச்சிருப்பேன். ஒன் வீக் கரெக்டாக டென் டேஸு ஒன் வீக் கழித்து நீங்கள் எருவெல்லாம் கொடுக்கலாம். இது போல் பாக்ஸ் வந்து நம் இது போல் நம்ம கவர் பண்ணிவிட்டு வச்சுக்கலாம். அதுக்காக தான் நான் செஞ்சது. ஏற்கனவே சொல்லியிருப்பேன், ஹோல்ஸ் எல்லாம் போட்டு நம்ம நட்டுருக்குறோம். அதாவது சைடில் வந்து ஹோல்ஸ் போடணும், மூடி போட்டால் கூட ஏர் போகணும், அந்த மாதிரி மெத்தட் இது. இது போல் கூட சாமந்தி கண்ணெல்லாம் நடலாம். எரு எப்போ போடுறதுன்னா டென் டேஸு ஒன் வீக் கழிச்சு நீங்கள் எரு போட்டுக்கலாம். எப்படி எரு போடுறதுன்னா மெதுவாக ஒரு ஸ்பூனாலேயோ இல்லை சின்ன குச்சியாலேயோ நீங்கள் வந்து லேசாக சீண்டிட்டு அதுக்கப்புறமா வந்து வெங்காயம் தோல் தண்ணி ஊற்றணும். அப்போ ஃபாஸ்ட்டாக வளரும். ஹியூமிக் வச்சுருந்தா கூட அது கூட ஊற்றலாம் நீங்கள். அதாவது ஒன் லிட்டருக்கு ஒன் எம்எல் டூ எம்எல் வரைக்கும் ஊற்றலாம். அதாவது கலந்துட்டு செடிக்கு இதுக்கு ஒரு கால் கிளாஸ் தான் பிடிக்கும், அந்த அளவுக்கு பாட்டுக்குள்ளே ஊற்றணும். நீங்கள் சப்போஸ் வெங்காயம் தோல் தண்ணி ஊற்றினா கூட கால் கிளாஸ் தான். ஒரு பிடி வெங்காயம் தோல் போட்டு ஒரு ரெண்டு மூணு கிளாஸ் வாட்டரில் நல்லா ஊற வச்சுட்டு நைட்டு காலையில் வந்து கொண்டு வந்து கொஞ்சமாக ஊற்றணும். அதாவது தண்ணி மிக்ஸ் பண்ணணும். ஒரு கால் கிளாஸ் ஒரு குட்டி கிளாஸில் எடுங்க. எடுத்திங்கன்னா ஒரு மூணு கிளாஸோ ரெண்டு கிளாஸ் வாட்டர் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு அரை கிளாஸோ கால் கிளாஸோ ஊற்றிக்கலாம். பெரிய தொட்டி பாட்டில் வச்சுருந்தா நீங்கள் அரை கிளாஸு, இதுக்கு வந்து கால் கிளாஸ் தான் ஊற்றணும். கொஞ்சமாக தான் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் விடணும். ஆனியன் பீல்ஸ் வாட்டர் கூட கொடுக்கலாம். டென் டேஸ் கூட ஊற வைக்கலாம், ஃபர்மெண்ட் பண்ணலாம். அப்படியெல்லாம் பிடிக்காது அப்படின்னா நீங்கள் ஒரு டூ டேஸ் வச்சுருந்து அந்த தண்ணி யூஸ் பண்ணலாம். சப்போஸ் நைட்டே ஊற வச்சுட்டு காலையிலே ஊற்றிடுறேன்னா நீங்கள் அது போல் கூட பிளான்ட்டுக்கு கொடுக்கலாம் லிக்விட் ஃபெர்டிலைசரு. இது வந்து இது போல் நுனிங்கெல்லாம் வச்சா எத்தனை நாளைக்கு வேர் வரும்னா ஒன் வீக்கெல்லாம் வேர் வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம எரு கொடுத்துடலாம். நீங்கள் டென் டேஸ் கழித்து எரு கொடுங்க, அப்போ தான் நல்லது. புதுசாக செய்கிறவங்க சொல்கிறேன். பாருங்கள், நான் வந்து இது வந்து ஃபைவ் டேஸ் ஆகுது இப்போது இது நம்ம நட்டு தண்ணியே ஊற்றலை. ஃபஸ்ட் டைம் நம்ம ஊற்றுறது தான் ஈரப்பதமாக வீடியோ கூட பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் தண்ணியை விடல, ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது பாருங்கள். இனிமேல் வந்து இன்னும் ஒரு நாள் பார்த்துட்டு நாளைக்கு விடுவேன் தண்ணி. அது போல் நம்ம பார்த்துட்டு ஊற்றணும். வாடிற மாதிரி இருந்ததுன்னா அதாவது ஒரு சிக்ஸ் டேஸ் கழித்து தண்ணி ஊற்றுங்க நட்டுது. ஏன்னா கேப் போட்டு வரும், இப்போல்லாம் பாக்ஸ் மூடிடுறோம். சின்ன சின்ன ஹோல்ஸ் போட்டு ஏர் போகுது, அவ்வளோதான். மற்றபடி ஈரப்பதமாகவே இருக்கும் சாயில். போர்ட்டிக்கோவில் தான் வச்சுருந்தேன். நீங்கள் பால்கனி அது போல் இருந்தால் கூட நீங்கள் பால்கனியில் கூட வச்சுக்கலாம். வீல் தான் காட்டணும்னு இல்லை, புது செடி அதுக்காக சொல்கிறேன் நான். இப்போ தான் நட்டு இருக்கிறோம், கொஞ்ச நாள் தான் ஆகுது. இதே போல் நீங்கள் பராமரிச்சிங்கன்னா செடிக்கு சூப்பராக சாமந்தி செடி வளரும். பதியமான சாமந்தி செடியெல்லாம் கூட சூப்பராக. இந்த வீடியோவில் தான் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.